வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். உன் முழு முகவரியை நீ அறிந்திருக்க வேண்டும். யார் நீ? ஆத்மா. எங்கிருந்து வந்தாய்? ஆத்மாவிலிருந்து வந்தாய். எங்கே போகின்றாய்? ஆத்மாவிற்கே மீண்டும் போகின்றாய். நீ எவ்வளவு காலம் இங்கே இருக்க முடியும்? ஆத்மாவுடன் இணையும் வரை. நீ இப்போது எங்கே இருக்கின்றாய்? பொய்மையில். எந்த வடிவத்தில் இருக்கின்றாய்? அனாத்மாவாக. நீ எதில் ஈடுபட்டுள்ளாய்? நிலையில்லா செயல்களில். இனி நீ செய்ய வேண்டியது என்ன? நித்தியத்தில் பிரவேசித்தல், நிரந்தர வாழ்வளிக்கும் பணிகளில் ஈடுபடுவது, ஆத்மானந்தத்தை அனுபவிப்பது. ஆக இதுவே ஒரு ஜீவியின் தலையாய முயற்சியாகவும் நிரந்தர நோக்கமாகவும் இந்த உலகிலேயே மிகப்பெரிய அரிய முயற்சியாகவும் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.